ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சஹாபாக்களுடைய ஆய்வரங்கத்தில் என்ன கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு, சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சஹாபி, மிகவும் போர் தந்திரம் நிறைந்த ஒரு சஹாபி ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. யார் அந்த ஸஅத் பின் அபி வக்காஸ்? திர்மிதி இமாம் ஒரு ரிவாயத்திலே பதிவு செய்கிறார்கள், ஒரு சபையிலே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிமுகப்படுத்தி வைப்பார்கள். இவர் எனக்கு மாமா வேண்டும், இவர்களை போன்று யாருக்காவது த மாமா இருந்துச்சுன்னா யாராவது எனக்கு காமிங்களேன்னு சொல்வார்கள். ஆக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கத்தில் இருந்த ஒரு சஹாபி ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. மிகவும் நெருங்கிய கோத்திரத்தில் இருந்தால் கூட ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் ஹம்னா பின் சுஃபியான், அவருடைய தாயார் சஹரா குலத்தை சார்ந்தவர்கள், ஆமினாமா அவருடைய குலத்தை சார்ந்தவர்கள், மிகவும் நெருங்கிய ஒரு குலம் என்பதாக இமாம்களும் இதை பெருவிதமாக பதிவு செய்கிறார்கள். இவர்கள் குலத்தில் மட்டும்தான் நெருங்கியவர்களா என்று பார்த்தால் அது மட்டுமல்ல, போர் தந்திரங்களும் நிறைந்த ஒரு சஹாபி ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. உஹதுடைய போர்க்களம், எதிரிகளுடைய குழப்பத்திற்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வு, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாதுகாத்துக் கொண்டிருக்கும் போது எல்லா சஹாபாக்களும் வீரம் தெரிந்தவர்கள். ஆனால் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அம்பு எய்வதில் துல்லியமானவர்கள். அன்றைக்கு இருந்த அரபுலகத்திலே ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற அம்பு எய்தவர்கள் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு பேர் போன ஒரு சஹாபி. ஆக அப்படி இருக்கையில அவர்கள் அம்பை தான் எய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அம்பு தீர்ந்து போச்சு. அம்பு தீர்ந்து போச்சு, அம்பு இல்லை, எதிரிகள்லாம் வந்திருக்காங்க, என்ன பண்ணும்? உடனே நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பை எடுத்து கொடுத்து, இந்தா ஸஅதே, இதை வைத்து எரி, இதை வைத்து ம எதிரிகளை தாக்கு சொல்லிட்டு சொன்னார்கள், என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு பெரிய வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தை அரபுலகத்திலே இவர்களுக்கு மட்டும் சொல்லப்படவில்லை, இன்னொரு சஹாபிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுடைய விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் போர்க்களத்தில் மட்டும்தான் திகழ்ந்தவர்களா என்று பார்த்தால், அன்றைக்கு இருந்த அரபுலகத்திலே சொத்துகளாக சேர்த்து கொண்ட எத்தனையோ பெரும் பெரும் பணக்காரர்கள் அன்றைக்கு எந்த அரபுலகத்தில் இருந்தாலும் கூட அதை பட்டியல் இருக்கின்ற பொழுது ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னதான் கோடி கோடியாக பணத்தை செதுக்கிய ஒரு பணக்காரர் ஸஅதாக இருந்தாலும் கூட தன்னுடைய சொத்தில் ஒரு ரூபாய் கூட ஹராமை கண்டிடாத ஒரு சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கும்போது ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய துஆ என்பது கபூல் செய்யப்பட வேண்டும், இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன்னுடைய உணவு என்பது ஹலாலாக இருக்கட்டும், உன்னை உணவு என்பது ஹலாலாக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம் துவா என்பது ரமலானுடைய மாதத்தில் நின்று துவா கேட்கிறோம், புனித இரவுகளில் நின்று துவா கேட்கிறோம், இப்படி எத்தனையோ இரவுகள் நின்று இறைவனிடத்திலே கைமாறாக கெஞ்சி கூத்தாடி துவா கேட்கிறோம். நம்முடைய துவா என்பது கபூலாகவில்லை. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரிவாயத்தை வைத்து இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லுகிறார்கள், எவனுடைய உணவுல எவனுடைய சொத்துக்கள்ல ஹராம் இருக்கிறதோ அவன் துவா என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் சற்று விளங்கி வைத்திருக்க வேண்டும். இன்றைக்கு இன்றைய காலத்தில் நாம் பார்க்கிறோம், வட்டியினுடைய வாடை என்பது நாம் திறந்து வைத்துக் கொண்டு அளந்து கொண்டிருக்கிறது. எங்கிட்டு போனால் ஸ்பீடு வட்டி, ராக்கெட் வட்டி, இப்படி என்னென்னமோ வட்டின்ற பேர்ல நம்ம அழைக்கிறான். ஆனால் அதற்கெல்லாம் மயங்கி விடக்கூடாது, மயங்கி விடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் ஒருவன் வட்டி மட்டும் சாப்பிட்டால் மட்டும் துவா ஏற்றுக்கொள்ளாதா என்று பார்த்தால் அது அது மட்டுமல்ல, எவன் ஒருவன் சொத்தை சேர்த்து வருகிறானோ அவனுக்கும் அவனுடைய துவா என்பது கபூல் செய்யப்படாது. ஆக அன்பார்ந்தவர்கள், நாம் சற்று விளங்கிக் கொள்ள வேண்டும். சொத்துக்களில் மட்டும்தான், பணக்காரர்கள் கூட்டத்தில் மட்டும்தான் சாதனைகளில் தான் வருவார்கள் என்று பார்த்தால் அது மட்டுமல்ல, பாசத்தை மிஞ்சியதற்கு பாசத்தை மிஞ்சுவதற்கு அவர்களை போன்று அரபுலகத்தில் ஆள் கிடையாது. அவ்வளவு அவ்வளவு மிகுந்த பாசத்தை தன்னுடைய தாய் மீது வைத்திருந்தார்கள். ஒரு முறை அவர் பதினேழாவது வயது இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பதினேழாவது வயதிலே இஸ்லாத்தை ஏற்கும் போது இந்த விஷயம் அவருடைய தாயாருக்கு சென்று விடுகிறது. தாயாரத்தில் போய் சொல்கிறார், அம்மா நான் வந்து பதினேழு எனக்கு இவ்வளவு வயசாச்சு, நான் வந்து நான் வேற மதத்துக்கு போறேன்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. அப்ப உடனே தாயார் கேட்கிறாங்க, நீ இந்த முகம்மது ஏத்துக்கிட்டியா, முகம்மதுடைய கொள்கையை நீ பின்பற்றுறியான்னு கேட்டாங்க. அதுக்கு சகோதரி சகோதரி சொன்னாங்க, ஆமா நான் அவருடைய கொள்கையை நான் பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அங்க அவங்க தாய் சொன்னாங்க, நீ என்கிட்ட வரல, அந்த கொள்கையை விட்டு என்னிடத்துல வரவில்லை என்று சொன்னால் நான் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், குடிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அப்படி மூன்று நாள் கடந்தது. மூன்று நாளுக்கு பிறகு அவர் மிகவும் குழப்பமாக இருந்தது. ஆனால் ஏற்கனவே ஏற்கனவே வபில் வாலிதைனி இஹ்சானா என்கின்ற ஒரு வகை இறங்கியது. அதற்கு அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு குழப்பமா இருந்துச்சு. இப்ப தாயிட்ட போறதா ரசூலாட்ட போறதா, இப்ப ரெண்டு குழப்பம். ஒரே ரசூலாட்ட போய் கேட்டாங்க, யார ரசூல்லா இப்படி ஒரு வகை வந்திருக்கு, வபில் வாலிதைனி இஹ்சானா ஏற்கனவே ஒன்று வந்திருக்குல, இதுக்கு நான் எப்படி, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, இப்ப நான் தாயிட்ட போதா நான் உங்ககிட்ட இருக்கிறதா என்று கேட்கிறாரு. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகை இறக்கப்படுது. வகை இறக்க இவர்களுக்காண்டியே என்னோ ஒரு சில சஹாபாக்கள் வகை இறக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் கூட ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் வகை இருப்பது, வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக மா லைஸ லக பிஹில் இல்ம் ஃபலா துதிஉஹுமா ஸாஹிபுஹுமா என்கின்ற வகை இறக்கப்பட்டுச்சு. அந்த வகையின் அர்த்தம் என்னவென்று பார்த்தால், உன்னுடைய தாய் உன்னை வேற நிலையை நிர்பந்தித்தால் கூட அதுக்கு கட்டுப்படாத. இப்போ இந்த உதாரணமா சொல்ல போனா, உன் தாய் வந்து அல்லாஹ் வணங்கக்கூடாதுப்பா, நீ அங்க அங்கெல்லாம் போ, அல்லாஹ் வணங்கக்கூடாது, என் சைடு வந்துரு அப்படின்னு சொன்னா கூட அவள் கட்டுப்பட தேவையில்லை, நீ அல்லாஹ் வணங்க அப்படி என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக அன்பார்ந்தவர்களே, எப்படியெல்லாம் இருந்திருக்கார்கள் பாருங்கள். நம் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு எப்படியெல்லாம் இருந்திருக்கார்கள். தாயுடைய கண்ணீரை தன்னுடைய கண்ணீரை பார்த்தவர்கள், தாயுடைய சிரிப்பில் தன்னுடைய சிரிப்பை பார்த்தவர் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களை போன்று ஈமானை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.